65 வருடத்துக்கு அப்புறம் நாங்கள் ஓய்வு பெற்றால் எங்களுடைய தாய் நாட்டில் போய் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு கனவு இருந்தது எனக்கு. ஆனால் அதுக்கு என்ன சொன்னால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஓய்வு பெறுறதுக்கு நல்ல ஒரு இடம் தேவை.
43 வருஷத்துக்கு முதல் யாழ்ப்பாணத்திலேருந்து நோர்வேக்கு புலம்பெயர்ந்த நான். அங்கேயே படித்து அங்கேயே வேலை செய்கிறேன். இப்போ நான் பிறந்த மண்ணுக்கு ஏதாவது செய்ய வேணும். அப்போ அந்த நோக்கத்தில் வந்து நான் ஒரு சொகுசு வீட்டு திட்டம் கொண்டு ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிச்சுருக்கேன் வந்து இதை சொல்ல நாங்கள் கேட்டட் சொசைட்டி ஹவுசஸ்ன்னு சொல்கிறது.
இந்த அல்லை விலாஸின் இந்த முழு ப்ரொஜெக்டை நான் படித்து பார்த்த பிறகு என் உள்ளத்திலேயே எனக்கு ஒரு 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 விதமான ஒரு சந்தோஷம் ஏற்பட்டதுன்னு சொன்னால்,
அல்லை விலாஸ் என்கின்ற அபிவிருத்தி திட்டம், அதாவது கேட்டட் கம்யூனிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒருங்கிணைந்த வீடுகளை கொண்ட அமைப்பாக இருக்கின்ற இந்த திட்டத்தில் 70 வீடுகள் கொண்ட ஒரு கிராம முறையிலே அமையப்பெற இருக்கிறது.
வட மாகாணத்தில் ஃபஸ்ட் கவர்மெண்ட் அப்ரூவல் ப்ராஜெக்ட், அது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு தான் இதை எடுத்து நாங்கள், ஆனால் எல்லாம் லீகலாக தான் நாங்கள் செய்கிறோம்.
நல்ல ஒரு ஓய்வு பெறுறதுக்கு நல்ல ஒரு இடம் தேவை. அப்போ அதை யோசிச்சுட்டு இருக்கிறதுலாம் எங்களுடைய குமாரண்ணாவுடைய அல்லை விலாஸ் திட்டம் வந்து ஒரு வெற்றிகரமாக போகிறது வந்து என்னுடைய இதுன்றது. அதன் பிறகு நான் அவரோட சேர்ந்து நானும் அவர் பார்ட்னராகி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய செய்வோம்னு சொல்லி நாங்கள் இந்த அல்லை விலாஸ் ப்ராஜெக்டுகளை நானும் சேர்ந்து வந்துட்டுருக்கேன்.
வணக்கம் உறவுகளே. அல்லைப்பிட்டி கல்வி, போக்குவரத்து, தொடர்பாடல், வங்கி வலையமைப்புக்கள் அனைத்தும் நிறைந்த யாழ் நகருக்கு 5 கிலோமீட்டர் மிக அருகில் அமைந்துள்ள இடம். சுற்றிவர கடற்கரை, பசுமையான காற்று, பனை தென்னை மரங்கள் சூழ்ந்து அழகாக காட்சியளிக்கும் பிரதேசம். சர்வதேச பாடசாலை, விரைவில் உருவாக்கப்படவுள்ள கிரிக்கெட் மைதானம் மற்றும் பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவை என அனைத்து வசதிகளும் ஒரு சேர இணைந்த எதிர்காலத்தில் பொருளாதார வர்த்தக மையமாக மாறவுள்ள இடம். இவ்வாறான ஒரு இடத்தில் ஒருங்கிணைந்த வீடமைப்பு திட்டம் ஒன்று அமைந்தால் எவ்வாறு இருக்கும்? வர்த்தக மையமான இடத்தில் தங்கள் வீட்டை எதிர்பார்ப்போருக்கும் யாழில் வீடு கட்டி தங்கள் ஓய்வு காலத்தை கழிக்க எதிர்பார்த்திருக்கும் புலம்பெயர்ந்த உறவுகளுக்கும் இது எவ்வாறான வாய்ப்பாக இருக்கும்?
4 வகையான வீடுகள் இருக்குது வந்து. அதில் வந்து கலையகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 950 சதுர அடி வந்து அது வந்து 2 படுக்கறையை கொண்டது வந்து. மற்ற குரலகம் வந்து 1500 சதுர அடியை கொண்டது வந்து அது ஒரு 2 பெட்ரூம் வித் 7 ரூமோடு இருக்குது வந்து.
அருளகம் வந்து 4 பெட்ரூம்ஸ், மற்றது எழிலகம் 5 பெட்ரூம்ஸ் வித் சர்வன் ரூமோட. இதுதான் எங்களுடைய 4 வகையான வீடுகள் வந்து காமன் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. வந்து அது வந்து இந்த 72 வீட்டில் இருக்கிற ஆட்களுக்குன்னு சொல்லி காமன் ஃபெசிலிட்டிஸ், அதாவது மெடிக்கல் சென்டர் வருது, மற்றது ஆயுர்வேதிக் சென்டர் வருது, மற்றது ஒரு ஸ்விம்மிங் பூல், ஒரு ஜிம் சென்டர். இப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் வைக்கல வந்து ஒரு 75 பேர் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு ஹால் ரெண்டும் நாங்கள் இந்த காமன் ஃபெசிலிட்டிஸ்க்கு நாங்கள் கட்டுறோம். இந்த திட்டத்தில் வந்து சேஃப்டி தான் முக்கியம் இங்கே. அப்போ அதுக்கு வந்து 24 hours camera, இப்போ இந்த நேரம் ஒரு 3 செக்யூரிட்டி இருப்பினம் வந்து காலம்பரை வந்து இரவு வரைக்கும்.
பல லட்சக்கணக்கான தமிழர்கள் சில தசாப்தங்களுக்கு முன்னர் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து உலகெங்கும் சிதறி பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த நிலத்தை விட்டு, சொந்த வீட்டை விட்டு, உற்றார் உறவினர்களை விட்டு நெடுகாலமாக அங்கேயே வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்கள் இங்கு வந்து போக இயலுமாக இருந்தாலும் பிள்ளைகளின் கல்வி, பொருளாதார நிலைமை போன்ற பல்வேறு காரணங்களால் அவர்களால் இங்கேயே நிரந்தரமாக இருந்துவிட முடிவதில்லை. ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் ஓய்வு காலத்தை தமது தாய் மண்ணில் கழிக்கவே விரும்புவார்கள். அப்படியான ஏக்கத்தில் இருக்கும் புலம்பெயர்ந்தோருக்காக யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி மண்ணில் அல்லை விலாஸ் எனும் பெயரில் ஒருங்கிணைந்த வீடமைப்பு திட்டம் ஒன்று உருவாகி வருகின்றது.
அல்லைப்பிட்டி என்கின்ற இந்த இடத்திலே ஏன் இவ்வாறான ஒரு திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்தோம் என்று பார்த்தால், உங்களுக்கு தெரியும், வழமையாக இவ்வாறான வீட்டு திட்டங்கள் வந்து ஒரு நகர்ப்புற சூழலிலே தான் அமைவது வழக்கம். எம்மை பொறுத்தவரையிலே நகர்ப்புற சூழலில் ஏராளமான வாழ்விடங்கள் தற்பொழுது இருக்கின்றன. இந்த எமது அமைவிடத்தை பார்த்தோம் என்று சொன்னால், இயற்கையாக பக்கத்திலே இந்த லகூன் என்கின்ற சொல்கின்ற களப்பு, கண்டல் காடுகளோடு இணைந்த பறவைகள் சரணாலயம், அண்மையிலே கடல், இவ்வாறான ஒரு இயற்கை சூழலிலே அமைந்த ஒரு பிரதேசம்தான் இது. இப்போ இவ்வாறான சூழலிலே ஒரு ஓய்வு காலத்தை கழிக்க விரும்புபவர்களோ அல்லது அமைதியான முறையிலே தங்களது வாழ்க்கையை கொண்டு செல்ல விரும்புபவர்கள் தெரிவு செய்வார்கள். அதை நாம் எதிர்பார்த்தபடியே நம்மோடு உரையாடியவர்கள் எல்லோருமே இது ஒரு நல்ல அமைவிடம் என்பதையும், ஒரு வீட்டை வாங்குவதற்கான காரணம் அதுதான் என்கின்றதையும் தெளிவாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த வகையிலே நாங்கள் இந்த அமைவிடத்தை தெரிவு செய்ததிலே நாங்கள் வெற்றியடைந்திருக்கின்றோம் என்று நினைக்கின்றேன். இந்த வாழிட தொகுதிக்கான அமைப்பு முறை, அதாவது இந்த பிஸ்னஸ் பிளான் அப்படி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், நாங்கள் இதை ஆரம்பிக்கும் பொழுது இதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதுடன் இதில் இருக்கின்ற 70 தனித்தனியான வீடுகளை இதற்கான பயனாளர்கள் வாங்கும் பொழுது அவர்களுக்கு அவர்களுடைய கட்டணம் செலுத்தும் முறைமைக்கேற்ப நாங்கள் அவர்களுக்கான வீடு கட்டி கொடுக்கின்ற அந்த காலப்பகுதியை தீர்மானித்து வந்திருக்கின்றோம். எமது பயனாளர்களை கருத்தில் எடுத்து அவர்களுக்கு ஏற்ற முறையிலே நாங்கள் இதை அமைப்பதிலே மிகவும் தெளிவாக இருக்கின்றோம். இந்த திட்டத்துக்கான திட்ட காலம் என்று பார்த்தால் நாம் ஏறத்தாழ 3 வருடங்களிலே இந்த திட்டத்தை நிறைவு செய்வதற்கு உத்தேசித்திருக்கின்றோம். தற்பொழுது 15 வீடுகள் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதிலே ஒரு வீடு வந்து தற்பொழுது உரிமையாளரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. 2 வீடுகள் இந்த ஆகஸ்ட் மாத இறுதிப் பகுதியிலே கையளிக்க இருக்கின்றோம். அதைவிட புதிய வீடுகள் சில வீடுகளுக்கான முற்பதிவுகளையும் தற்பொழுது மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
முதலாவதாக ஒரு 1 மில்லியன் கொடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியை ரிசர்வ் பண்ணுவோம். இப்போ ஒரு வீடு எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு ஒரு 10 மாதம் செல்லும் ஒரு வீடு முடிக்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸில் வந்து அவர் காசு கட்டிக்கொண்டு போகலாம். பட் டயஸ்போரா ஆக்களுக்கு வந்து இப்போ அவைகளுக்கு நான் நினைக்கல பேங்க் லோன் தேவைப்படும்னு நான் நினைக்கல வந்து அவையில் அங்கே இருக்கிற காசை கொண்டு வந்து அவையில் வாங்கி போடணும். ஆனால் இங்கே இருக்கிற ஆட்கள் தற்செயலாக பேங்க் லோன் எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் பேங்க் வந்து லோன் கொடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கழிச்சு வச்சுருக்கிறோம். வந்து ஒவ்வொரு வீடும் கட்டி முடித்த பிறகு நாங்கள் அவைகளுக்கு உறுதியை கடைசி பேமெண்ட்டில் நான் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம் தம்பி. அது உண்டு.
வீடமைப்பு திட்டம் என்றவுடன் இன்றைய காலங்களில் அமைக்கப்படும் நவீன கலையம்சங்களுடன் கூடிய வீடுகள் மட்டுமின்றில்லாமல் எம் தமிழர்களின் பாரம்பரிய வீடமைப்பு முறைகளில் ஒன்றான நாச்சார் அமைப்பிலும் இவர்களால் வீடுகள் உருவாக்கப்பட்டு வருகின்றது. வெளிப்புற சூழலின் வெப்பத்தை வீட்டினுள் வரவிடாமல் விசேடமாக கற்கள் பயன்படுத்துதல், மழைநீரை சேமிப்பதற்கான திட்டம், முறையான வடிகால் அமைப்பு, சூரிய கலன்களை பயன்படுத்திய மின்விளக்கு பாவனை என இந்த திட்டத்திற்காக பல்வேறு நுணுக்கங்கள் கையாளப்பட்டுள்ளது.
நாம் அடிப்படையாக இங்கே பாவிப்பது வந்து இந்த ஓட்டைக்கல் என்று சொல்கின்ற ஹொலோ பிளாக்ஸ். ஓட்டைக்கல் வந்து ஆரம்ப காலங்களிலே இவ்வாறான வெப்பம் கூடின பிரதேசங்களிலே பரவலாக பாவிக்கப்பட்டு வந்த ஒரு நடைமுறை. அதன் பிறகு இந்த நவீன யுகத்திலே ஏர் கண்டிஷன் அதுகள் வந்ததுக்கு பிற்பாடு அதை கைவிடப்பட்டிருந்தது. நாங்கள் அது பாவிப்பதற்கான பிரதானமான நோக்கம் வந்து ஹீட் இன்சுலேஷன், அதாவது வெப்பம் வெளியிலே இருக்கின்ற வெப்பத்தை உள்ளே கடத்துவது வந்து மிகவும் குறைவாக இருக்கும். எனவே வீட்டுக்குள்ளே வெளி வெப்பநிலையை விட குறைந்தளவு வெப்பநிலையிலே நாங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட பார்த்தீர்களானால் இந்த மாஸ்டர் பெட்ரூம் என்று சொல்கின்ற அதற்கான இடப்பரப்பு வந்து வழமையை விட நாங்கள் கூடுதலான இடப்பரப்பை ஒதுக்கி இருக்கின்றோம். ஒவ்வொரு தனியான அறைகளுக்கும் வந்து தனித்தனியான கழிப்பறைகள், அதற்கான இணைப்பு வசதிகளையும் செய்திருக்கின்றோம். பொதுவாக இதில் இருக்கின்ற சிறப்பம்சம் என்று பார்த்தால் வென்டிலேஷன், அதாவது காற்றோட்ட வசதி, வெளிச்சம் என்பவற்றை உள்ளே பரவலாக கொண்டு வருவதற்காக நாங்கள் நாட்சார் வீடு, நமது பண்டைய முறைப்படியான நாட்சார் வீட்டு திட்டம் வந்து இங்கே அதே திட்டத்தை நாங்கள் இங்கேயும் பூத்தி இருக்கின்றோம். இவ்வாறான நவீன வசதிகளுடன் சேர்த்து எமது பாரம்பரியத்தையும் நாங்கள் இணைத்து ஒன்று கொண்டு விட்டு கொடுக்காத வகையிலே, அதே நேரம் எமது தரத்தையும் விட்டு கொடுக்காத வகையிலே எமது திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இதனுடைய முதலீடு வந்து சுவிஸில் இருக்கிற வந்து டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம் வந்து அவரும் நானும் தான் முக்கியமாக இதுக்கு முதலீடு செய்கிறோம். வந்து மற்றது எங்களுக்கு இப்போ லண்டனில் கூட எங்களுக்கு ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் இருக்கிறோம் வந்து ரெண்டு பேர் இருக்கிறோம் வந்து அப்போ அவையிலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிறோம்.
மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கும் பொதுவான வாழ்நாள் லட்சியங்களில் ஒன்று தங்களுக்கான சொந்த வீட்டை கட்டுவது. மனிதனின் அடிப்படை தேவைகளில் உணவு, உடைக்கு அடுத்தபடியாக உள்ள உறையுள் என்பது மனிதர்களான எங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடித்தது போல் அமைய வேண்டியது கட்டாயமாகின்றது.
72 உரிமையாளர்களும் வந்து தான் இதை இந்த அல்லை விலாஸை முடிஞ்ச பிறகு ரன் பண்ண போயிடும். இது வந்து ஒரு யூரோப் மாடல். அது வந்து இப்போ கொழும்புலேயும் வந்துட்டு என்னென்ன மெயின்டைன் செய்ய வேணும், இப்போ கார்டனிங் எப்படி இருக்க வேணும், எத்தனை பணியாளர் எங்களுக்கு வேணும், என்ன விதமான ரெஸ்டாரண்ட்ஸ் வேணும் என்று சொல்லி இந்த 72 பேர் கூடி தான் அதை முடிவெடுப்பிருந்தோம். இதுதான் வழமையாக நடைமுறையில் இருக்குது. வந்து அதை நாங்கள் அல்லை விலாஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். 72 வீடு வரைக்கில் ஒரு 8,000 ரூபா வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் காஸ்ட். அப்போ அந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட் என்னென்னு சொல்லி சொன்னால் சம்பளங்கள். இப்போ நாங்கள் ஒரு 10 பேர் எங்களுக்கு தேவைன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் வந்து security guards, gardeners, maintenance officers, ஆஃபீஸில் ஒரு செக்ரட்டரி. அப்போ இவையுடைய சம்பளங்களை வந்து இந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட் 8,000 ருபீஸ்லேருந்து தான் நாங்கள் அதை கொடுக்க போயிடணும். அதில் வந்து மெயின்டெனன்ஸுக்கு நாங்கள் ஆட்களை பிடிக்கும் வந்து அவைகளுக்கு ஒரு தலையடி இல்லை, இங்கேயே இருக்க ஆள் வச்சு அதை செய்து முடிச்சுட்டு போயிடலாம்.
இது ஒரு பொன்முளையும் பூமின்னு சொல்ல, இந்த மண்ணில் வந்து எதை போட்டாலும் நல்லா வளரக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது இயற்கை வளத்தோட இந்த அல்லை விலாஸ் மட்டும்தான் எங்களுடைய நோக்கம் அல்ல. மேற்கொண்டு ஒவ்வொரு இப்போ அல்லை விலாஸில் இந்த வீட்டு திட்டம் 72 வீட்டு திட்டம் இருக்குது. அதே மாதிரி ஹோட்டல் ப்ராஜெக்ட் இருக்குது. இதை விட வந்து நான் பார்த்ததில் வந்து இந்த ஒவ்வொரு தீவு பகுதிகளுக்கும் வந்து டூரிசம் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. நிறைய பேர் டூரிசத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் அவருக்கு ஏற்ற மாதிரி டூரிசம் வசதியாக அமைய இல்லை. நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், அந்த அல்லை விலாசுக்கு பக்கத்தில் அல்லை போர்ட்டில் இருந்தே நாங்கள் வந்து ஃபெரி சர்வீஸ், அதாவது டிரான்ஸ்போர்ட் மாதிரி எல்லா தீவு பகுதிகளையும் நாங்கள் இணைக்கிற மாதிரி ஒரு இதை செய்கிறோம். அதாவது டூரிசம் ஸ்பாட் மாதிரி. அப்போ இது மேற்கொண்டு வரும்போது நாங்கள் கிழக்கில் உள்ள நிறைய மக்கள் வந்து இப்போ ஏனாதி போகணும்னு சொன்னால் குறுகட்டுவானுடைய மட்டும்தான் அதில் போய்கிட்டு இருக்கு, பெரிய கஷ்டப்படினோம். இப்போ நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்தே இப்போ ஃபேரி சர்வீஸை வந்து நாங்கள் நயினாதீவு, இலந்தீவு, அனலைதீவு அந்த தீவு பகுதியில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இப்போ ஒரு திட்டமும் வந்து எங்கள்கிட்ட இருக்குது.
இப்படியான வசதிகளுடன் ஒருங்கிணைந்த வீடமைப்பு திட்டம் ஒன்று யாழில் அமைந்தால் ஒவ்வொருவருக்கும் பெரிய அதிர்ஷ்டமே. புலம்பெயர் உறவுகளே, எம் மக்களே, இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். உங்கள் ஓய்வு காலத்தை தாய்நாட்டில் மகிழ்வுடன் கழிக்க சிறந்த இடம் அல்லை விலாஸ்.
எங்களுடைய அல்லை விலாஸ் திட்டத்தில் வந்து நீங்களும் இணைந்து கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய வளர்ச்சியோடு சேர்த்து உங்கள் வளர்ச்சியும் எங்களோட வளர்ச்சியும் சேர்த்து நாங்கள் எங்களுடைய திட்டத்தோடு உங்களை இணைத்துக் கொள்வோம். ஆனால் இந்த எங்களுடைய எதிர்நோக்கு வந்து ஒரு பெரிய ஒரு திட்டத்துடன் இருக்கின்றது. அதுக்கு நீங்கள் அணைவீங்கன்னு நான் விரும்புகிறேன்.